வணக்கம், வாழ்க வளமுடன் முத்து ஐயா. பஞ்ச கோஷங்கள்னு சொல்கிறாங்களே, அப்படின்னா என்ன? ஏன் அதை பற்றி தெரிஞ்சுக்கணும்?
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை.
நாம் குழந்தையாக இருக்கும் பொழுது அப்பா வாங்கி கொடுத்த ஒரு பாப்பா பொம்மை, அதை நாம் எப்பொழுதுமே கையில் வைத்துக்கொண்டு எங்கேயும் போட்டு விடாமல் அதை கட்டி அணைத்து பத்திரமாக பாதுகாத்து அதற்கு சாப்பாடு கொடுத்து தலை சீவி ட்ரெஸ்ஸை மாற்றி ஒரு உயிரற்ற பொம்மையை எப்படி நாம் கவனித்து கொண்டோம்? அதுதான் தெய்வீக தன்மை. அந்த தெய்வீக தன்மை நாம் வளர்ந்த பிறகு எங்கே போயிற்று? எப்படி போய்விட்டது? நமக்குள் இருக்கும் தெய்வீக தன்மையை ஒரு ஆயிரம் வாட்ஸ் பல்பு எப்படி பிரகாசமாக வெளிச்சம் கொடுக்கும், அந்த மாதிரி நாம் நினைத்து கொண்டால் அந்த பல்பிலிருந்து வர்ற வெளிச்சத்தை மூடி ஐந்து போர்வைகள் மூடப்பட்டிருக்கிறது. அந்த ஐந்து போர்வைகளை பஞ்ச கோஷங்கள் என்று நம் முன்னோர்கள் சொல்லியிருக்கிறார்கள். கோஷம் என்றால் உரை. நம்ம வீட்டில் பயன்படுத்துகிற தலையணை அழுக்காகிவிடக்கூடாது என்பதற்காக ஒரு உரை போடுகிறோம். அந்த அதே போல நம்முடைய பல்பை மூடி மறைக்கிற மாதிரி போடுகிற அந்த போர்வையை கோஷங்கள் என்று சொல்லுகிறோம். என்னென்ன அந்த பஞ்ச கோஷங்கள்? முதலில் அதை நாம் ஏன் தெரிந்து கொள்ள வேண்டும்? தெரிந்து கொள்வதால் நமக்கு என்ன பயன்? நம்முடைய பிறப்பின் நோக்கமே ஆனந்தமாக வாழ்வது. ஆனந்தமாக வாழ வேண்டும் என்றால் இறை உணர்வு பெற வேண்டும். இறை உணர்வு பெறுவது என்பது என்ன என்றால், எனக்குள் இருக்கும் தெய்வீக தன்மையை வெளிக்கொணர்ந்தால் மட்டுமே ஆனந்தமாக வாழ முடியும். நான் திருநெல்வேலியிலிருந்து சென்னைக்கு போகணும்னா எப்படி போகணும், எந்த சாலையில் போக வேண்டும் என்பதை எனக்கு தெரிவிப்பது அந்த சாலை வரைபடம், ரோடு மேப். அதை போல நான் ஆனந்தமாக வாழ வேண்டுமென்றால் எப்படி வாழ வேண்டும் என்ற ஒரு வரைபடத்தை நமக்கு தருவதுதான் இந்த பஞ்ச கோஷங்கள். என்னென்ன கோஷங்கள்? அன்னமய கோஷம். வாழ்க்கையில் நமக்கு பழம் முக்கியமா, தொலி முக்கியமா? நம் உடல் மட்டுமே ரொம்ப முக்கியம் என நினைத்து வாழ்வதற்கு பதிலாக உடல் முக்கியம், அது ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் என்ற அளவிலே நாம் சிந்தனை செய்து வாழ்வது அன்னமய கோஷம். அதை தாண்டி இருக்கும் பழம் அதைவிட முக்கியம், அதுதான் பிராணமய கோஷம். அதாவது நமக்குள் இருக்கும் பிராணசக்தி, உயிர்.
இந்த உயிருக்கு தேவையானது எதையோ அதை மட்டுமே நாம் செய்து உயிரை வளர்ப்பதுதான் பிராணமய கோஷம். மூன்றாவது மனமய கோஷம், மனோமய கோஷம். மனம் எப்பொழுதுமே சந்தோஷமாக வாழ வேண்டும் என நினைத்து பொருள், புகழ், செல்வாக்கு, புலனின்பத்தை நாடி நிற்கிறது. வாழ்க்கைக்கு அது தேவைதான், ஆனால் அது மட்டுமே குறிக்கோள் அல்ல. உண்மையான சந்தோஷம் எனக்குள் இருக்கிறது என்பதை உணர வைப்பது மனோமய கோஷம். அடுத்தது விஞ்ஞானமய கோஷம். நாம் இறைநிலை அளவுக்கு நம்முடைய மனதை உயர்த்தி பே கடவுள் ஏன் நமக்கு இந்த சிக்கலை கொடுத்திருக்கிறார் என்பதை உணர்ந்து சிக்கலை வாழ்க்கையின் படிக்கற்களாக பயன்படுத்தி முன்னேற நாம் சிந்தனை செய்வது விஞ்ஞானமய கோஷம். கடைசியாக ஆனந்தமய கோஷம். நம்முடைய சந்தோஷம், ஆனந்தம் வெளிச்சூழலில் இல்லை. வெளிச்சூழலுக்கு அடிமையாகாமல் என் உள்ளே நான் ஆனந்தமாக வாழ்வதுதான். அங்கே நாம் நினைப்பது நடக்கும், நடப்பதை நினைப்போம். இப்படி இந்த ஐந்து கோஷங்களையும் நாம் தெளிவாக உணர்ந்து கொண்டு எதை செய்தால் அந்த மூடி மறைக்கும் போர்வையை எடுத்துவிட்டு உள்ளே இருக்கும் தெய்வீக தன்மையை பிரகாசிக்க வைக்க முடியும் என்பதை உணர்ந்து நாம் வாழ்வதே இந்த ஐந்து கோஷங்களை நாம் பின்பற்றக்கூடிய வழிமுறையாகும். இதை உணர்ந்து ஆனந்தமாக வாழ்வோம். நன்றி. வாழ்க வளமுடன்.
வாழ்க்கை கல்வியை ஏற்று வாழும் முறையை மாற்று. வாழ்க்கையை வாழ்வதற்கே வேதாத்திரிய பயணம் அதற்கே வேதாத்திரியம் வாயேஜ். வேதாத்திரிய பயணம் என்ற பெயரில் வேதாத்திரிய தகவல்களை ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், லிங்க்டின் இணையதளங்களில் பெறலாம். இன்றே இணைக. Life at three sixty sky professor Muthu இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.